அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்ம மதீனா முனவரால வந்திருக்கோம். புதுசு புதுசா இடங்கள் காட்டுறீங்க, எப்படி காட்டுறீங்க?
அதாவது குழுவாக நம்ம வரும் பொழுது மக்கள் நிறையா இருக்கிறப்போ எந்த நிறுவனத்தில் விசா அடிச்சுட்டு வர்றோமோ அவங்க வந்து குறிப்பிட்ட சில இடங்களுக்கு மட்டும் அழைச்சிட்டு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சவுதி அரசாங்கத்தின் சட்டம். உதாரணமாக மதீனா முனவரால வந்து குபா பள்ளிவாசல், கிபிலத்தைன் பள்ளிவாசல், சபோ மசாஜிதுன்னு சொல்லக்கூடிய இடம், அதே மாதிரி சுஹதாய் உஹத், அவ்வளோதான். மற்ற இடங்களுக்கு வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இந்த நிறுவனங்கள் ஏற்படுத்துறதில்லை. தவிர இந்த மாதிரி இடங்களுக்கு பஸ்கள் நிறையா வந்துச்சுன்னா போக்குவரத்து இடையூறாக ஆகுன்றதுனால கூட சவுதி அரசாங்கம் அப்படி செஞ்சிருக்கலாம். ஆனால் இன்றைக்கு வந்து நமக்கு மிகப்பெரிய மனசுல ரொம்ப நாளாக இருந்த ஒரு பேர் ஆர்வம், என்னென்ன இடத்துல என்னென்ன சம்பவங்கள் இருந்துச்சு அப்படின்றத நம்ம பார்க்கணுன்றதை ரொம்ப ஒரு தேற்றத்தோடு, ஆர்வத்தோடு, ஏக்கத்தோடு இருந்தோம். அந்த ஏக்கத்தை நிறைவு செய்யும் முகமாக இன்று நமக்கு ஒரு வாகன ஓட்டுநர் கிடைச்சாரு. ஸோ இந்த இடங்களுக்கு பூரா வந்தோம். சுருக்கமாக சொல்லப்போனால் இப்போ அந்த உஹது குகை அங்கே போனோம். இது மாதிரி இந்த இடத்துல சில இதை பற்றிலாம் இன்ஷால்லா உங்களுக்கு வந்து யூடியூப்ல இந்த சேனலில் போடுறோம்.
மக்கள் இப்ப வராங்களே, எப்படி வர்றதுக்கு அலோட் இருக்கா இல்ல அரசாங்கம் என்ன பண்ணிருக்காங்க?
அலௌடுனா வந்து தனிப்பட்ட முறையில் வர்றாங்க. குழுவாக பெரிய ஒரு 50-100 பேர் வந்தால் சிரமமாயிருன்றதுனால தனித்தனியாக வர்றாங்க.
அவங்கள குழுவாக கிடையாது.
அதுதான் நம்ம பார்த்த செய்தியாக இருக்குது. இப்போ நம்மளுடைய சேனல் ALFALAH HAJJ SERVICE உடைய இந்த சேனலுக்கு என்ன ஒரு சொல்றோம்னா, உங்களை நான் அழைத்து செல்கிறேன், இது போன்ற இடங்களுக்கு அழைத்து செல்கிறேன் என்று சொன்னால் இந்த சேனல் மூலமா உங்களை அழைச்சிட்டு வர்றோம். என்னென்ன இடங்கள்லாம் பார்த்தோம்னு சொல்லி நீங்களும் இங்கே வரணும்னு சொல்லி துவா செய்வதோடு என்னென்ன இடங்கள்லாம் இங்கே இருக்குங்க ஒவ்வொரு இடத்துக்கும் நம்ம போய் அதை உங்களுக்காக பதிவிடுறோம், பகிர்கின்றோம். நீங்களும் இதை வந்து மற்றவங்களுக்கு பகிருங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு வேண்டுகோளை வைத்து முடிக்கின்றேன். அதான் வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் வர்றாங்க அப்படின்னாக்கா குழுவாக வந்து சிரமமாகுன்றதுனால தான் சவுதி அரசாங்கத்துடைய சட்டத்திட்டங்கள் கட்டுப்படணுன்றதுக்காகத்தான் தனிப்பட்ட முறையில் எல்லாரும் வரலாம், குழுவாக வர்றது சிரமமாகுன்றது தான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.